நாம் நம்ம உணவை சமைக்கும்போது நம்ம நம்முடைய உணவை நாம தான் சமைக்கணும். அந்த உரிமையை மற்றவங்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடாது. அப்படி நாம் நம்முடைய உணவை சமைக்கும்போது நாம் வந்து விடுதலை அடைந்து விட்டோம் என்கிற உணர்வோடு நீங்கள் கொண்டாடணும் அந்த நிகழ்வை. ஒரு உணவில் ஒரு சுதந்திரம் நீங்கள் அடைந்து விட்டீர்கள், உங்கள் உணவை நீங்களே சமைக்கிறீங்க. இப்போ பெண்கள்லாம் என்ன பண்ணுறாங்கனாக்கா ஆண்கள்கிட்ட அந்த உரிமையை பறிச்சுட்டாங்க. உங்களுடைய உணவை நீங்கள் சமைக்கக்கூடாது, நாங்கள் தான் சமைப்போம் அப்படின்னு சொல்லி பெண்கள் என்ன பண்ணுறாங்க ஆண்களை. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா அவங்க எதை சமைச்சு வைக்கிறாங்களோ அதை நீ சாப்பிடணும். உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நான் இதைத்தான் சமைச்சு வைப்பேன், நீ சாப்பிடு, இஷ்டம் இருந்தால் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட பழகிக்கோ, பிடிக்கலனாலும் சாப்பிட பழகிக்கோ, இல்லை பிடிக்கலனா அந்த மாதிரி. இது ஒரு பெண்கள் வந்து ஒரு ஆண்கள் மேலே நிகழ்த்துகிற அல்லது குடும்பத்தில் உள்ள மற்ற அனைவர்கள் மீது நிகழ்த்துகிற ஒரு வன்முறை. இது ஒரு இதுதான் வந்து உணவு அடிமைத்தனம்ங்கிறது. உணவு அடிமைத்தனம், நம்ம விரும்பின உணவு நம்ம சாப்பிடல, அதாவது பசிக்கலைன்னா கூட நம்ம சாப்பிட்டே ஆகணும். அப்படி ஒரு சர்வாதிகாரம். அவங்க சமைச்சு வச்சுட்டு அதை சாப்பிட்டாகணும், இல்லைன்னா வீணாக போயிடும். இப்போ என் உணவை நானே சமைக்கிறேன் அப்படின்னா எனக்கு பசிச்சாதான் நான் ச சமைப்பேன். எனக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோதான் சமைப்பேன். எனக்கு எது பிடிக்குதோ அதுதான் சமைப்பேன். ஆனால் இங்கே என்ன அப்படி அப்படின்னா பெண்கள் வந்து வீட்டில் மற்றவங்களுக்கு எல்லாருடைய உணவையும் சமைக்கும்போது உனக்கு பசிக்குதோ இல்லையோ நீ சாப்பிட்டாகணும், உனக்கு பிடிக்குதோ இல்லையோ நீ அதை சாப்பிட்டாகணும். சமைச்சு சமைச்சு வச்சுருவாங்க. உனக்கு பசிக்குதோ இல்லையோ சாப்பிட்ரு, பிடிக்குதோ இல்லையோ நீ சாப்பிட்ரு. சாப்பிட்லன்னா அது ஒரு உனக்கு ஒரு பயம் ஏற்படும். ஐயோ சமைச்சு வச்சுட்டாங்க, அந்த சோறு வீணாக போயிடுங்கிற பயம் வரும் உனக்கு. ஐயோ பிடிக்கல அப்போ கூட நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல முடியாது, நம்ம சாப்பிட்டு தான் ஆகணும், இல்லைன்னா வீணாக போயிடுங்கிற ஒரு பயம். அல்லது பெண்கள் என்ன பெண்களை பற்றின ஒரு பயம் இருக்கும். அதனால் உண்மையான அடிமை. அதனால தான் என்ன ஆச்சுன்னா உனக்கு பிடிக்கலைனாலும் சாப்பிட்ற, பசிக்கலைனாலும் சாப்பிட்ற, ஈஸியாக சாப்பாடு உனக்கு கிடைக்குது, வேளா வேலைக்கு சமைச்சு சமைச்சு வச்சிடுறாங்க. ஏன்னா அவங்க அதை ஒரு தொழில் போல் பண்ணுறாங்க, ஒரு ஒரு பாசத்தில் பண்ணுறாங்க. அம்மா பெண்கள்லாம் அப்படி பாசத்தில் பொங்கி அப்படியே ஆண்களுக்கு பொங்கி பொங்கி போட்டுடுறாங்க, அப்படி சமைச்சு வச்சு வச்சிடுறாங்க. அவ்வளோ பாசம் அவங்கள்ட்ட அப்படி பொங்கி வழியுது. அப்படி கிடையாது. அதை ஒரு தொழில் செய்வது போல் ஒரு ஆண்கள் எப்படி பணத்தை சம்பாதிப்பதற்காக வெளியில் போய் தொழில் பண்ணுறானோ அதை எப்படி கஷ்டப்பட்டு வெறுப்போட இது சலிப்போட கண்டிப்பாக ஒரு கடமையாக பண்ணுவானோ அதுபோல தான் பெண்களும் வீட்டில் சமைக்கிற வேலை. ஆண்களுக்காவது விடுமுறை இருக்குது, பெண்களுக்கு விடுமுறையே இல்லாமல் ஏ ஏழு நாட்களும் பெரும் நிறைய நேரம் வீட்டில் உள்ள எல்லா வேலைகளும் மற்றவங்களுடைய துணி துவைக்கிறதா இருந்தாலும் சமைக்கிறதா இருந்தாலும் கஷ்டப்பட்டு பண்ணுறாங்கன்னா அப்போ அவங்களுக்கு எவ்வளோ வெறுப்பு இருக்குன்னு பாருங்கள். ஒரு ஆண்கள் வந்து ஏழு நாளும் நீ வேலை பார்க்கணும்பா, உனக்கு லீவே கிடையாது, அதுவும் எப்போ வேணாலும் வே கூப்பிடுவோம், நீ வேலை பார்க்கணும் அப்படின்னா அந்த ஆண்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஆண்களுடைய நிலைமை ரொம்ப பரிதாபத்துக்கு. அதுபோல் தான் பெண்களும் இதை ஒரு தொழில் மாதிரி தான் செய்கிறாங்க, தொழிலாக தான் செய்கிறாங்க, சும்மா பாசத்துலலாம் செய்யலை. ஒரு தொழில் அப்படின்னு நினச்சி தான் வீட்டுக்குள்ளே ஒரு தொழிலை தேடிக்கிறாங்க. ஒரு வெறுப்போடையும் சலிப்போடையும் எரிச்சலோடையும் தான் ஒரு கோபத்தோடையும் தான் உங்களுக்கு வேலை வேலைக்கு சமைச்சு வைக்கிறாங்க. அப்படி அவங்க ரொம்ப கோபமாக இருப்பாங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லாருமே ஏன்னா லேசாக இருப்பாங்க, மென்மையாக இருப்பாங்க, ஏன்னா ஓய்வாக இருப்பாங்க. அந்த சமைக்கிற பெண்கள் மட்டும் ரொம்ப கோபமாக இருப்பாங்க. காரணம், அவங்க எரிச்சலோட ஒரு தொழிலை செய்வதாக நினைத்து கொண்டு அந்த வேலையை செய்யும்போது அவங்களுக்கு கோபம் அதிகமாக இருக்கும். ஒரு ஆண்கள் எப்படி ஆஃபீஸுக்கு போய் அல்லது தொழிற்சாலை போய் வேலை பார்க்கும்போது அவனுக்கு கோபம், ஒரு கோபம் இருக்குல்ல, வேலை செய்கிற இடத்துல ஒரு கோபம் இருக்கும், ஒரு ஸ்ட்ரிக்டாக இருப்பாப்புல அது. ஆனால் அது அதுவே வீட்டுக்கு வந்தால் அவர் கொஞ்சம் வீட்டுக்கு வந்தால் அவர் எந்த வேலையும் செய்ய மாட்டார், ஒரு மென்மையாக இருப்பார். ஆனால் பெண்கள் வந்து வீட்டுக்குள்ளே ஒரு தொழிலை செய்கிறதுனால அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, ரொம்ப கோபமாக இருப்பாங்க, ரொம்ப எரிச்சலோடு இருப்பாங்க, ரொம்ப கட் அண்ட் ரைட்டாக இருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு மனநிலையோடு இருக்கும்போது அப்போ பெண்களை பார்த்தாலே ஆண்களுக்கும் அந்த வீட்டில் உள்ள மற்றவங்க எல்லாத்துக்கும் கொஞ்சம் பயம் இருக்கும். அப்படி இல்லைனாலும் இருக்கிற மாதிரி நடிக்கிறது தான் நல்லது. ஏன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, மற்றவங்களுடைய துணியெல்லாம் துவைச்சி போடுறாங்க, மற்றவங்களுக்கு தேவையான எல்லா வேலையும் செய்கிறாங்க, வீட்டை பெருக்கிறாங்க, அது பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்ககிட்ட அவங்க கோவப்படுறாங்கன்னு சொல்லி பதிலுக்கு கோவப்படுறதுல அர்த்தமே இல்லை. அவங்க மேலே ஒரு ப பரிதாபம் கூட வரும், என்னடா இப்படி கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அவங்களுக்கு வழி விட்டுருவாங்க, அவங்களுக்கு எதிர்த்து எதுவும் பண்ணாதீங்க, அவங்க என்ன பண்ணுறாங்களோ பண்ணிட்டு போட்டோம், நமக்கு வந்து ஜாலியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களாம் ஓய்வாக இருப்பாங்க. அப்படி தான் நாம் வந்து எப்படி உணவுகள் எப்படி உணவு சுதந்திரத்தை நாம் இழந்தோம், பெண்களுக்கு பெண்களிடம் எப்படி விட்டு கொடுத்தோம் என்பது ஒரு நூதனம். அவங்க வந்து ஒன்று தட்டி பறிக்கலை, ஒரு பிட் பாக்கெட் திருட மாதிரி அவங்க சட்டை உனக்கு தெரியாமல் உன்கிட்ட பறிச்சுட்டு போகல, உனக்கே தெரில நீ விட்டுட்ட, அல்லது நீயே ஒரு பெண்களை அடிமைப்படுத்தி ஏமாற்றி நீயும் அதை பண்ணிகிட்ருக்க, அவங்களும் அதை ஒத்துக்கிட்டு பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ அதனால தான் என்ன வந்ததுன்னா உனக்கு நோய்கள் வந்தது. உன்னுடைய உணவு சுதந்திரத்தை நீ விட்டு கொடுத்துட்ட. உன் உணவை நீயே சமைச்சேன்னா உனக்கு பசிச்சாதான் சாப்பிடுவ. பட் சில டைமில் சோம்பேறித்தனமாக இருக்கும், அப்புறமா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு தோணும். அல்லது சோம்பேறித்தனமாக இருக்கும்போது ஒரு பழத்தை சாப்பிட்டு படுத்துக்கலாம், ஈஸியாக இருக்கும், எதுக்கு சமைச்சிட்டு அடப்பானே. இப்படியே இப்படி எளிமையாக தான் நீ உனக்கு தே உனக்கு தேவையான உணவை நீ சமைக்கும்போது எளிமையாக தான் சமைப்ப. அதுவே மற்றவங்களுக்கு தேவையான உணவை இந்த பெண்கள் சமைக்கும்போது என்ன பண்ணுவாங்கனாக்கா, எல்லாத்துக்கும் பிடிக்கணுங்கிறதுக்காக, எல்லாத்தையும் அடிமைப்படுத்துவதற்காக, ஏன்னா வீட்டுக்குள்ளே ஒரு வேலை, அந்த வேலையை நம்ம விட்டுறக்கூடாது அப்படிங்கிற எல்லாத்தையும் அடிமைப்படுத்தவும் செய்யணும், எல்லாத்துக்கும் பிடிக்கவும் செய்யணும். அதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஒரு கல்யாண சாப்பாடு மாதிரி ஒவ்வொரு நாளும் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதுவே உனக்கான உணவை நீ சமைச்சு பாரு, அப்போ எளிமையாக தான் சமைப்ப. ரொம்ப மெனக்கு நம்ம தானே சாப்பிட போகிறோம், எதை வேணாலும் சகிச்சிக்கலாம், அல்லது பட்டினி கூட கடந்துக்கலாம், அல்லது பழம் கூட சாப்பிடலாம், சாப்பிட்டுட்டு ஒரு வேளையை கழிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி வரும்போது எளிமையான உணவு வரும். நீ பட்டினி கிடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது, உனக்கு நோயும் வராது. ஏன்னா நீ உனக்கு பிடிச்சதான் நீ சமைக்க போகிற, பிடிக்காத நீயே எப்படி சமைப்ப? உனக்கு தேவையான உணவை நீ சமைக்கும்போது பிடிக்காத உணவை நீ எப்படி சமைப்ப? அப்போ உனக்கு பிடிச்சது தான் சமைப்ப, பட்டினி கிடப்பதற்கான வாய்ப்பு வருது. ஸோ அப்புறம் பழத்தை சாப்பிட்டு படுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்படியெல்லாம் இருக்கும்போது உடம்பு ஆரோக்கியமாக தானே இருக்கும். ஆனால் பெண்கள் சமைக்கும்போது என்ன பண்ணுறாங்க, உனக்கு பிடிக்கலனாலும் நீ சாப்பிட்டு தான் ஆகணும், அவங்க வேலை வேலைக்கு சமைச்சு வச்சுருவாங்கப்பா, நீ சாப்பிடலன்னா அது வீணாக போயிடும். அப்படி இருக்கும்போது அந்த வீணாக போகிறது எது, உன்னுடைய பணத்துலேருந்து தான் அது வருது. அதனால் ஆண்கள் ஆண்களோ அந்த வீட்டில் உள்ள மற்றவங்களோ பசிக்கலைனாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த உணவுப் பொருள் வீணாயிடக்கூடாது. ஏன்னா அவங்க சமைச்சு சமைச்சு வச்சிடுறாங்க, ஏன்னா அது அவங்களுடைய தொழில் போல் அவங்க செஞ்சிட்ருக்காங்க. அப்போ இப்படிப்பட்ட உணவு அடிமைத்தனத்தில் சிக்கிக்கொண்ட இந்த மனிதர்கள் அதுலேருந்து விடுபடணுன்னா உங்கள் உணவை நீங்களே சமைங்க. சமைக்கும்போது அது ஒரு விடுதலை போல் கொண்டாடுங்க. ஆஹா, விடுதலை அடைந்து விட்டோம், எனது உணவை நானே சமைக்கிறேன், இந்தியா ஆங்கிலேயரிடமிருந்து விடுதலை அடைந்து விட்டது போல் அப்படி கொண்டாடணும். ஒரு சுதந்திர தினத்தை போல் அதை கொண்டாட வேண்டியது. ஏன்னா நீங்கள் நோயிலிருந்து விடுதலை அடைய போகிறீங்க. உங்கள் உணவை சமைக்கும்போது, நீங்களே சமைக்கும்போது உங்களுக்கு நோய்கள் வருவதற்கும் வாய்ப்பு கிடையாது. ஏன்னா உங்கள் உணவு உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்குது. நீங்கள் என்ன ச உங்கள் உடம்புல நோய் இருந்தால் அதுக்கு தகுந்தாற் போன்று உணவில் ஏதாவது மாற்றம் செய்து கொள்ளலாம். எதை சமைக்கலாம், ஏன்னா கஷ்டப்பட்டு உழைப்பு போட்டு சமைக்கிறீங்க, அந்த உழைப்புக்கு ஒரு அர்த்தம் வேணும். அப்படி இருக்கும்போது நம்ம உடம்புல ஒரு நோய் இருக்குது. அப்படி இருக்கும்போது நாம் ஏன் ஆரோக்கியமான உணவை சாப்பிடக்கூடாது? ஏன்னா நம்ம கையில் தான் இருக்குது பொறுப்பு. உணவை சமைப்பது நம்ம கையில் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது நாம் ஏன் ஒரு ஆரோக்கியமான உணவை சமைக்கக்கூடாது? நமது உடலில் நோய் இருப்பு இருக்கும்போது அந்த உணவு அந்த நோயை பெரிதுபடுத்துகிற அளவுக்கு, இன்னும் மேலும் மேலும் அதிக தீவிரப்படுத்துகிற அளவுக்கு ஒரு உணவை நமது கையால் நாமே சமைக்க வேண்டுமா? எதுக்கு நாமளே சமைக்கிறோம், கஷ்டப்பட்டு சமைக்கிறோம், நம்ம உடம்புல நோய் இருக்குது அப்படின்னா அந்த நோயை தீவிரப்படுத்துறதுக்கு நம்ம கையாலே நாம் சமைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நாம் என்ன பண்ணுவோம்? நாம் உழைப்பை போட்டு சமைக்கிறோம். அப்படிங்கும்போது நம்ம உடம்புல நோய் இருக்குது அப்படிங்கும்போது நல்ல உணவாக நம்ம சமைக்கலாமே அப்படின்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? நல்ல உணவை சமைப்போம். எப்போ நாம் நமது உணவை சமைக்கும்போது, நமது உணவை நாமே சமைக்கும்போது தான் இந்த நிகழ்வு நடக்கும். இந்த இதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதுவே நீங்கள் மற்றவங்க சமைக்கிறாங்கும்போது எனக்கு அது வேணும், எனக்கு இதில் உப்பு கம்மியாக இருக்கும், இதில் இனிப்பு குறைச்சி போடு அப்படின்னு நம்ம அவங்ககிட்ட ஒவ்வொரு வாட்டி சொல்லிகிட்டே இருக்க முடியாது. அவங்களும் எல்லா ஒவ்வொருத்தருக்கும் தகுந்த மாதிரி சமைக்க முடியாது. ஒரு வீட்டில் நாலஞ்சு பேர் இருக்காங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் தகுந்த மாதிரி உனக்கு என்ன பிடிக்கும் உனக்கு என்ன பிடிக்கும்னு அஞ்சு விதமான சமையல் அவங்களால பண்ண முடியாது. அதனால் அவங்க என்ன பிடிக்குதோ அதை சமைச்சு தான் சமைச்சு வச்சுருவாங்க. உங்கள் உடம்புல நோய் இருந்தாலும் சரி, இருக்கலனாலும் சரி, பிடிச்சாலும் சரி, பிடிக்கலனாலும் சரி, பசிச்சாலும் சரி, படிக்க பசிக்கலனாலும் சரி, நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும். இதுதான் இந்த உணவு அடிமைத்தனம் தான் நோய்களுக்கு காரணம். நீங்கள் பெண்களை அடி பெண்களை அடிமைப்படுத்தியதற்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கிடைக்கிற தண்டனை தான் இந்த நோய்கள். அதுபோல் பெண்கள் அந்த அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொண்டதற்கு ஏற்றுக்கொண்டதற்கு அந்த பெண்களுக்கு நோய்கள், அதுவும் ஆண்களுக்கு பெண்களுக்கு எல்லாருக்குமே நோய்கள். அந்த அடிமைத்த பெண்களை அடிமைப்படுத்தியதால் ஆண்களுக்கு பெ பெண்களுக்கும் கிடைச்சத தண்டனை தான் இந்த நோய்கள். பெண்கள் அந்த அடிமைத்தனத்தை ஏற்றுக்கிட்டாங்க பாருங்கள், அதை விட்டு வெளியில் வராமல், அதுக்கு கிடைச்ச தண்டனை தான் இந்த நோய்கள். இல்லை அவங்க தானே, இல்லை இவங்க தான் சொன்னாங்க, நாங்கள் என்ன பண்ணுவோம், அதெல்லாம் வந்து நோய்களுக்கு தெரியாது, அதெல்லாம் அந்த உடம்புக்கு தெரியாது. நீ எப்படியா விழிப்போடு இருக்கணும். விழிப்போடு இருந்தால் உன் உடம்பை நீ பாதுகாத்துக்கலாம். சும்மா அவங்க மேலே பழி போட்டு அவன் உடம்புல இருக்கிற நோய் போயிடுமா? நீ தெரியாமல் தே நீ தெரியாமல் தப்பு பண்ணாலும் தப்புக்கான தண்டனை உனக்கு ப தெரியாமல் நீ விஷத்தை சாப்பிட்டாலும் அந்த விஷம் உன்னை கொல்ல தான் செய்யும்.